Welcome to seven second G K. இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC Group four twenty six hundred twenty செவனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து இந்த வீடியோ பதில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அலகு ஏழு இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் வந்து பதினஞ்சு கொஷின் வந்து கேட்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து நடந்து முடிந்த தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக் ப்ரூஃபோடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட PDF வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், இப்போ சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் ரோஸ் கலரில் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கோங்கள, அது ஃபுல்லாகவே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கேட்டிருக்கு. அந்த டாப்பிக்கில் தான் வந்து கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. பதினஞ்சு கொஷினுமே வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து புத்தகத்தில் இருக்க கொஷின் மட்டும் தான் வந்து கேட்டிருக்காங்க. டைரெக்டாக ஒரு கொஷின் மட்டும் இன்டைரக்டாக கேட்டிருக்காங்க. அந்த பதினஞ்சு கொஷினை வந்து பார்த்துட்டோம். அந்த பதினஞ்சு கொஷின் ப்ளஸ் வந்து புக் ப்ரூஃப் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவில் வந்து பார்த்துருக்கோம். அதோட வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் அறநூல் தொடர்பான செய்திகள் வந்து நாலடியார் தான் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாஸ் இல்லை, செகண்ட் கிளாஸ். ஃபஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம வந்து புக் ப்ரூஃப் வீடியோ வந்து பார்த்துருக்கோம். பாருங்க, நாலடியார் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த நாலடியார் வந்து நீங்கள் வேர் டு ஸ்டடி, எங்கே வந்து புத்தகத்தில் வந்து படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பேஜ் நம்பர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி செவனில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து செவன்த்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைமில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி நைனில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எயித்து நியூ புக்கில் வந்து செகண்ட் டைமில் பேஜ் நம்பர் த்ரீயில் வந்து ஒரு கற்பனை திறன் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஃபோர் லைன் வந்து ஒரு பாடல் மட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்ம வீடியோவில் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புக் சோர்ஸும் பார்க்க போகிறோம், அவுட் ஆஃப் சோர்ஸும் வந்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்க கொஷின்ஸ் வந்து ஆட் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம எல்லாமே வந்து எடுத்து தான் வந்து நம்ம ஒரு வீடியோ பதிவு வந்து கொடுத்துருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ண ஏன் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்கன்னா, லாஸ்ட்டில் வந்து ஒரு டென் கொஷின் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். அந்த டென் கொஷினுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் வந்து அந்த டென் கொஷினுக்கு வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். பெயர் காரணம். நாலடியாரின் பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா நான்கு அடிகளால் ஆன நானூறு பாடல்களை கொண்டதால் நாலடி நானூறு என்றும் நாலடியார் என்றும் அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு நாலடியாரின் உருவம். ஆசிரியர் பெயர் பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனர். பாடல்கள் பார்த்தீங்கன்னா நானூறு. பொருள் பார்த்தீங்கன்னா அறம். பாவகை வெண்பா.
வேறு பெயர்கள்: நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், குட்டி திருக்குறள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூல் பகுப்பு. இந்நூல் மூன்று பிரிவுகளை உடையது. அறத்துப்பால் பதிமூன்று அதிகாரங்கள். பொருட்பால் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு அதிகாரங்கள். இன்பத்துப்பால் பார்த்தீங்கன்னா மூன்று அதிகாரங்கள். மூன்று பால் பன்னெண்டு இயல் நாற்பது அதிகாரங்கள். அறத்துப்பால் பார்த்தீங்கன்னா துறவியல், இல்லறவியல். பொருட்பால் வந்து பார்த்தீங்கன்னா நட்பியல், இன்பவியல், துன்பவியல், பொதுவியல், பகவியல், பன்னிரியல். நெக்ஸ்ட்டு இன்பத்துப்பால். இன்பத்துப்பால் வந்து பார்த்தீங்கன்னா இன்ப துன்பவியல், இன்பவியல். நெக்ஸ்ட்டு நூலின் சிறப்பு. முப்பெரு அறநூல்கள்: திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு. இந்நூலை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நூலின் பெருமையை கூறும் அடிகள்: ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. இதுதான் நூலின் பெருமையை கூறும் அடிகள். நெக்ஸ்ட்டு நாலடியாரின் பொதுவான குறிப்புகள் பாருங்க. பதினொன் கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள ஒரே தொகை நூல் இது. எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியாரில் முதல் இயல் பார்த்தீங்கன்னா துறவியல். நூலை தொகுத்தவர் பதுமனார். நூலை முப்பாலாக பகுத்தவர் தருமர். நூலிற்கு உரை கண்டவர் தருமர் பதுமனார். முத்தரையர் பற்றி கூறுகிறது இந்த நூல். எதுனா நாலடியார். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கியது நாலடியார் உரைவளம் என்னும் நூல். முத்தரையர் என்பது பாண்டியர்களை பற்றியது என்பர். நெக்ஸ்ட் வந்து மேற்கோள் பாருங்க. கல்வி அழகுக்கே அழகு. கல்வி கரையின கற்பவர் நாள் சில. நெல்லுக்கு உமியுண்டு நீருக்கு நுரை உண்டு. செல்வம் சகடகால் போல் வரும். நாய்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும். எச்சம் என்னொருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. எச்சம்னா செல்வம், விச்சைனா கல்வி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியாரில் வந்து நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்க வந்து ஒரு பாடல். நாய்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதர் நட்பென்பம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இது இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாடலுக்கான பொருள் வந்து பாருங்க. நாய்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும்.
அப்படின்னா நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அதான் நாய்க்கால் சிறுவிரல் போல். அதனை போல் சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். அது பார்த்தீங்கன்னா நன்கணிராயினும். நெக்ஸ்ட்டு ஈக்கால் துணையும் உதவாதர் நட்பென்பம். அப்படின்னா அவர்கள் ஈயின் கால் அளவு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அதுதான் வந்து அதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? நாய் கால் விரல் நெருங்கி இருக்கும், அதனை போல் சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ரன்லைனோட பாடலோட பொருள். நெக்ஸ்ட் பாருங்க, சேய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. அப்படின்னா வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாசி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நம் தேடிக்கொள்ளல் வேண்டும். இதுதான் வந்து நெக்ஸ்ட் செகண்ட் லைனுக்குள்ள அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்பொருள். நாய்கால் நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், அணியர் நெருங்கி இருப்பவர், அணியர்னா நெருங்கி இருப்பவர், எண்ணம் என்ன பயன், சேய்னா தொலைவு, செய்னா வயல், அணையார் போன்றோர். நெக்ஸ்ட் பாருங்க, அழியா செல்வம். இது வந்து செவன்த் நியூ புக்கில் வந்து கொடுத்துருக்கு. வைப்பொலி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் சிறின் வல்வர் எச்சம் என்னொருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இதுவும் சமண முனிவர். வைப்பொலி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் சிறின் வல்வர் எச்சம் என்னொருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இதுக்கு வந்து பொருள் பாருங்க. வைப்பொலி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை அப்படின்னா கல்வியை பொருள் போல் வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. நீங்கள் வந்து கல்வி வந்து எவ்வளோ தான் வச்சுருந்தாலும் அது வந்து பிறரால் வந்து கவரப்படாது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒருவருக்கு வந்து வாய்க்கும்படி வந்து கொடுத்தாலும், ஒருவருக்கு நீங்கள் வந்து சொல்லி தந்தாலும் அது வந்து குறையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக்க சிறப்பின் அரசர் சிறின் வல்வர் அப்படின்னா மிக சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற.
அப்படின்னா, ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வமாகாது. வாழ்க்கையின் எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி. இக்கருத்தை விளக்கும் நாலடியார் பாடல் நோக்கத்தக்கது. நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும். வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சைனா கல்வி. நெக்ஸ்ட்டு வந்து நாலடியார் சிறுகுறிப்புன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நாலடியார் பாண்டிய நாட்டு எட்டாயிரம் சமண முனிவர்களால் பாடிய பாடல்களின் தொகுப்பே நாலடியார். நாலடியார் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் சமண முனிவர்களால் பாடிய பாடல்களின் தொகுப்பே நாலடியார். பதினொன்று கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார். பெரும் முத்தரையரை பற்றி கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார். துறவரம் பற்றியும் நிலையாண்மையை பற்றியும் அதிக பாடல்களை கொண்ட நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார். துறவரம் பற்றியும் நிலையாமையை பற்றியும். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் பார்த்தீங்கன்னா பதுமனார். இதன் கடவுள் வாழ்த்தை வந்து பாடியவர் பார்த்தீங்கன்னா பதுமனர். முப்பாலாக பகுத்து உரை கண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா தருமர். நாய்கால் சிறுவிரல் போல் நன்கணீர் ராயினும் அப்படின்னா அந்த லைன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். நானூறு பாடல்களை கொண்டது. சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். நீதி நூல்கள் திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார். நான்கு அடியால் ஆன நூல்கள் பல இருப்பினும் இந்நூல் மட்டுமே நாலடி என போற்றப்படுகிறது. அறத்துப்பால் பதிமூன்று, பொருட்பால் இருபத்தி நான்கு, இன்பத்துப்பால் பார்த்தீங்கன்னா மூன்று என மூன்று பகுதிகளையும் நாற்பது அதிகாரங்களையும் பன்னெண்டு இயல்களையும் கொண்டது. நாலடியாரில் முதன் முதலில் உள்ள இயல் பார்த்தீங்கன்னா துறவியல். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் நாலடியார் உரைவளம். நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ப்ளஸ் வந்து புத்தக கண்டென்ட் டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே கொடுத்துருக்க நோட்ஸ் இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா புத்தகத்தில் வந்து எங்கே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டும் வந்து நம்ம கீழே வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். புத்தகத்தில் இருக்க பாயிண்ட் புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்க பேஜையும் வந்து கீழே ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நாலடியார் இது வந்து ஓல்டு புக்கு. நாய்கால் சிறுவிரல் போல் நன்கணீர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதர் நட்பென்பம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர்.
நெக்ஸ்ட் வந்து பாடல் பொருள் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து மேலே வந்து கொடுத்துருக்கோம். நாயின் கால்விரல் நெருங்கி இருக்கும், அதனை போல் சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவு கூட நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீர் வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலைப் போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ளல் வேண்டும். இதுதான் வந்து பாடலோட பொருள். சொற்பொருள் பாருங்க. நாய்க்கால்னா நாய் நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், நன்கணியர்னா நன்கு பிளஸ் அணியர், அணியர்னா நெருங்கி இருப்பவர்கள், எண்ணம்னா என்ன பயன், செய்னா தொலைவு, செய்னா வயல், அணையார் போன்றோர். நெக்ஸ்ட் வந்து நூல் குறிப்பு வந்து மேலே வந்து நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று நாலடியார். இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது. நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலராற்பாடிய பாடல்களின் தொகுப்பு. பதினொன்று கீழ்கணக்கு விளக்கம் பார்த்தீங்கன்னா, சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களுமாக மொத்தம் பதினெட்டு நூல்கள் மேல்கணக்கு நூல்கள் என்று கூறுவர். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பே பதினொன்று கீழ்கணக்கு என வழங்கப்படுகிறது. இத்தொகுப்பிலும் பதினெட்டு நூல்கள் உள்ளன. பதினொன்று என்றால் பதினெட்டு என்று பதினெட்டு என்பது பொருள். இந்நூல்களை பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலானவை அறநூல்களே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் நியூ புக்கில் வந்து அழியாச்சலம்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து வைப்பொலி கேட்படா வாய்த்தீர்க்கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வர் எச்சம் இன்னொருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, வைப்பொலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயல்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சைனா கல்வி, வல்வார்னா கவர முடியாது, எச்சம்னா செல்வம். பாடலின் பொருள் பாருங்க. கல்வியை பொருள் போல் சேமித்து வைப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிக சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைக்கு சேமித்து வைக்க வேண்டிய செல்வம் பார்த்தீங்கன்னா கல்வியே, மற்றவை செல்வமாகாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து நூல்வெளி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து நூல்வெளியில் தான் வந்து கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நூல்வெளி எதுவும் மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வந்து டீப்பாக வந்து பார்த்துக்காங்க. ஒரு சிக்ஸ் கொஷின் பார்க்க வந்து நூல்வெளியில் தான் வந்து கொஷினே கேட்டிருப்பாங்க டிஎன்பிஎஸ்சி டுவெண்ட்டி ஃபைவ்ல. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்டது. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். இந்த லாஸ்ட் பாயிண்ட்டை கூட கொடுத்துட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சி வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எல்லாமே டீப்பாக வந்து பார்த்துட்டு வாங்க, எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. நான் எயித்தில் வந்து ஒரு பாடல் வந்து நாலடியார் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா, தனியாக வந்து கொடுக்கல. எங்கே பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின் அதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாலடியார் பாடலை படித்து சுவைக்கன்னு சொல்லி ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணிப்பல தெல்லித்தேன், ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. இது வந்து ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நோட் பண்ணிக்காங்க. இது வந்து ஒரு சின்ன இதாக வந்து ஒரு லெசன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக வந்து நம்ம கிளாஸ் வந்து பார்த்துட்டு வரீங்க. இந்த டுவெண்ட்டி மினிட்ஸாக வந்து என்ன கவனிச்சிருன்னு சொல்லிட்டு இப்போ டென் கொஷின்ஸ் வந்து உங்களுக்காக கொடுக்குறோம். அந்த டென் கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு கொஷினுக்குமே வந்து த்ரீ செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு கொஷின், வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல். செகண்ட் கொஸ்டின், நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் இது. தேர்ட் கொஸ்டின், நாலடியார் நூலின் ஆசிரியர். நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் கொஸ்டின் போகலாம். நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? கொஷின் நம்பர் ஃபைவ், நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டது? கொஷின் நம்பர் சிக்ஸ், சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் எது? கொஷின் நம்பர் செவன், எதனை திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதையும் நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். கொஷின் நம்பர் எயிட், திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? கொஷின் நம்பர் நைன், பதினொன்று கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல்.
கொஷின் நம்பர் டென், நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். இந்த பத்து கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பேன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து இந்த செவன்த்து கொஷினும் இல்லைன்னா வந்து இந்த டென்த்து கொஷின் பேஸில் வந்து ஒரு கொஷின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்த ரெண்டு இதுவும் பார்த்துக்காங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை அதுதான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம நான்மணிக்கடிகையிலேருந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே வந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இந்த புக் குரூப்போடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இதோட PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் தான் வந்து கொடுத்துருக்கேன். நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள்.